நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க வந்து எந்த ஒரு போராட்டத்தையும் நான் தாங்க வேண்டாம், எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நான் நேராக நின்று சமாளிப்பேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முன்னேற்ற பாதையில போயின்னு இருக்காங்க. அப்படிப்பட்ட நம்ம இலக்கியாவை சோதிக்கும் வகையில கரெக்டாக நம்ம பைரவி இருக்காங்களா, கௌதம் இருந்து தனியா வர சொல்லியிருக்காங்க. கௌதமே ஃபோன் பண்ணி வேற வழி இல்லை, சரி இலக்கியா இதுக்கு மேல என்னால் உன்னை காப்பாற்ற முடியுமான்னு சொல்லிட்டு தெரியல, என்னை மன்னிச்சிரு இலக்கியா, நீ சந்தோஷமா இருந்தா அது எனக்கு போதும், உன்னோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம், நீ தான் என் உலகம், எல்லாமே நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சென்டிமெண்டா அந்த போட்டோ பார்த்து ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி அழுதுட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்புறாரு. கொஞ்ச நேரத்துல இருந்து பைரவி ஃபோன் பண்ணி கௌதம் கரெக்டா இந்த லொகேஷனுக்கு வந்துரு, கிண்டி பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கிண்டி பக்கம் கத்திப்பாரு எனக்கு வந்துரு, அந்த இடத்துல நானும் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் போறாரு. ஆனா கும்பிட போட்ட தெய்வம் குறுக்க வந்ததுடா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி கரெக்டா வேலியில விழுந்த ஆட்டை அப்படியே சும்மா அழகா தூக்கி வந்து நம்ம தட்டுல வச்ச கதையா நம்ம கௌதம் போற நேரத்துல ரேவதி அட்டை வந்துடுறாங்க. என்னம்மா இங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தான்ப்பா உன்னை தேடின்னு வந்தேன், என்ன ரவுடி பசங்களாம் துரத்துறாங்க, என்னம்மா என்னாச்சு, எதனால துரத்துறாங்க, பொறுமை பொறுமை, இந்தாங்க தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. உடனே கௌதம் கிட்ட இலக்கியா எந்த தப்பும் செய்யலப்பா, இலக்கியாவுக்கு அந்த மருந்தை கலக்கி கொடுத்ததே நான் தான், நான் கூட ஜெயிலுக்கு போறேன்பா, என் மருமக வீட்டுல இருந்தா போதும், உங்க கூட சந்தோஷமா இருக்கணும், நடுப்பா போலாம், இல்ல அதெல்லாம் வேணாம், இதுக்கு எல்லாமே ஒரே சொல்யூஷன் தான், நான் போயிட்டு பைரவி கூட சேர்ந்துடுறேன், வேற வழி இல்லை, இலக்கியாவை வெளியே விட்டுருவாங்க, அதுக்கப்புறம் இலக்கியா சந்தோஷமா இருப்பா, நானும் இலக்கியாவை பிரிஞ்சிடுறேங்க, என் கூட இருந்தா இலக்கியாவுக்கு சந்தோஷம் இல்லைன்னு சொல்றாங்க. அப்படியே பலான்னு ஒரு அடி தவட மேல உழுது பாருங்க, பொழுத்துருது அடி. உடனே என்னடா ஓரா பேசுன்னு போயிடுங்க, நான் அம்மா நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் செய், தேவையில்லாம அவரை கொட்ட வேலையெல்லாம் நீ செய்யக்கூடாது, ஒழுங்கு மரியாதை நடு, தப்பு செஞ்சது நான் ஜெயில தண்டனை அனுபவிக்கிறேன், நீயும் என் மருமகளும் சந்தோஷமா இருந்தா அது போதும், அது அப்படியே இவன் பெரிய ஹரிச்சந்திரன் அப்படியே அவளை விட்டுட்டு போய் இருந்துருவான் அப்படின்னு இருந்து கிழிக்கிறது அங்கதானே இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்டிடுறாங்க. உடனே கௌதம் இருந்து கூட கூட்டு போறாங்க. அந்த சமயத்துல அந்த இடத்துல பைரவி பாத்துறாங்க. கௌதம் கௌதம் சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. கௌதம் கண்டுக்காம ஒரு பக்கம் இலக்கிய ரேவதிக்கிறாங்களோ அவங்களை கூப்பிட்டு இலக்கியாவை பார்க்க போயிடுறாங்க. அங்க போனா நீங்க எப்படி இங்க வந்தீங்க, நீங்க எதுக்காக வந்தீங்க, உங்களை வரக்கூடாதுன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே வேற வெளி தெரியல ரேவதி இருந்து நீ எதுக்கும் கவலைப்படாத, நீ போயிட்டு அந்த அஞ்சலியோட போலி கர்ப்பத்தை நிரூபிச்சிரு, அதுக்கப்புறம் நான் எப்படி இருந்தாலும் வெளியே வந்துடுவேன், அதுக்கப்புறம் நம்ம ஒரே குடும்பமா சந்தோஷமா வரலாம், நீங்க இத்தனை நாள் எங்கம்மா இருந்தீங்க, என்னாச்சு ஏதாச்சு, அந்த கதையெல்லாம் கௌதம் கேட்கவே இல்லை. இப்போதைக்கு கௌதம் இலக்கியா மேல இருக்கிறவர் பாசத்துல அப்படியே சும்மா சோகத்துல உருகி போயிட்டு இருக்காங்க. இலக்கியா வெளியே வந்தா போதும் அப்படின்ற ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷன்ல தள்ளப்பட்டிருக்காரு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் ரொட்டை நான் போகும்போது கரெக்டா நம்ம கௌதமோட ஃப்ரெண்டு மூலியமா அந்த கேஸ் அப்படியே தலை திருப்ப மாத்தி நம்ம ரேவதி இப்போ உள்ள இருக்காங்க, இலக்கியா வெளியே விட்டாங்க. இப்போ என்னடா ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா வெளியே வந்துட்டு எங்க போக போறாங்க, என்ன பண்ண போறாங்க, கௌதம் கூட இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா, ரெண்டு பேரும் ஒண்ணு சேருவாங்களா மாட்டாங்களா அப்படின்றதுதான் எங்க ட்விஸ்டா போயின்னு இருக்கு. இந்த ட்விஸ்ட்டுக்கு நடுவில் என்னென்ன பிரச்சனை வரும் ஏதேது வரும்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா எல்லாமே ஒரு விதமான ஒரு போராட்ட எல்லையில ஓடின்னு இருக்கு. அந்த போராட்ட எல்லையை ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும்னா அது கண்டிப்பா நம்ம கௌதமால மட்டும்தான் முடியும். கௌதம் என்ன பண்ண போறாரு, அடுத்த கௌதமோட அடுத்த படிக்கட்டு என்னவா இருக்கும், முயற்சி என்னவா இருக்கும், கௌதம் இலக்கியாவை காப்பாத்துவாரா இல்ல இலக்கியாவை கைவிட்டுருவாரா அப்படின்னு கேள்விக்குறியவே போயின்னு இருக்கு. அந்த கேள்விக்குறியில என்ன நடக்கும்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். வாங்க சீரியலுக்குள்ள. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.